نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتون من كل فج عميق. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من أتى هذا البيت لم يرفث ولم يفسق رجع كيوم ولدته أمه. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் புனித ரஜப மாதத்தினுடைய முதல் ஜும்மா இது. எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் உலகம் முழுவதும் உம்ரா பயணத்திற்காக வேண்டியும் ஹஜ் பயணத்திற்காக வேண்டியும் உலக மக்களெல்லாம் முன்னெப்போதையும் விட அதிகமாய் இப்போது பயணம் செய்ய துவங்கியிருக்கிறார்கள். ஹஜ்ஜினுடைய காலம் அல்லாமல் ஆண்டு முழுவதும் உம்ரா பயணத்திற்காக வேண்டி அங்கே கூடுகிற கோடிக்கணக்கான மக்கள், அந்த எண்ணிக்கை நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே வருவதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஒரு காலம் இருந்தது, கஅபாவை கண்ணால் காண வேண்டுமென்றால், ஹஜ் உம்ரா பயணம் மேற்கொள்ள வேண்டுமென்றால் மிகப்பெரிய சிரமம், மிகப்பெரிய பொருட்செலவு, பயண சிரமங்கள் எல்லாம் இருந்தது. காலப்போக்கில் மக்களின் வாங்கும் சக்தி அதிகமாகி பொருளாதார பரவலின் காரணமாக இன்றைக்கு சர்வ சாதாரணமாய் உம்ராவும் ஹஜ்ஜும் எளிமையாக இலகுவான பயணங்களாக அமைந்து விட்டதை நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். பழைய காலத்தை போல் அல்லாமல் உம்ரா பயணத்திற்காக வேண்டி புறப்படுபவர்கள் லட்சக்கணக்கில் இப்போது ஒவ்வொரு மாதமும் ஆண்டு முழுவதும் உம்ராவுக்காக வேண்டி கூடுகிற கூட்டம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது.
யோசித்து பார்த்தால் பழைய காலத்தில், முந்தைய காலங்களில் உம்ரா பயணம் என்று புறப்படுவோர் மிக மிக குறைவு, ஆல்மோஸ்ட் இல்லை என்றே சொல்லலாம். ஹஜ்ஜுக்கு போவார்கள், அவ்வளவுதான். அது ஒரு ஊரே திரண்டு அவர்களை வழி அனுப்பி வைக்கும், போய்விட்டு வருவார்கள். ஊரிலும் ஏதாவது ஒரு 2-3 ஹாஜியார்கள் இருப்பார்கள், அதற்கு மேல் இருக்க மாட்டார்கள். தனியாக உம்ரா பயணம் போபவர்கள் என்பது கடந்த காலங்களில் இல்லை. சமீப காலங்களில், குறிப்பாக இந்த 2000த்திற்கு பின்னால், அதிலும் நன்றாய் சொல்ல வேண்டுமென்றால் கடந்த 15 ஆண்டு காலமாக உம்ரா பயணங்கள் அதிகமாக துவங்கி 1 லட்சம் ரூபாயில் உம்ரா பயணத்தை முடித்துவிட்டு வந்துவிடலாம் என்கிற ஒரு இலகுவான சூழல் ஏற்பட்டுவிட்ட போது இப்போது நிறைய உம்ராவுக்கு போகிறார்கள். மறுபக்கம் அந்த உம்ராவை வைத்து அதிகமாக உம்ராக்களும் துவங்கிவிட்டது, உம்ராக்களை வைத்து மோசடிகளும் துவங்கிவிட்டது. பொதுவாக எல்லா தொழில்களிலும் அத்துமீறுவோர், வரம்பு மீறி செய்வோர், பாவங்கள் புரிவோர், குற்றம் புரிந்த அடுத்தவர்களுடைய காசுகளை அள்ளுபவர்கள், இது எல்லாம் இப்போது உம்ரா பயணத்திலும் அதிகமாக இருக்கிறது. பாருங்கள், இது குறித்து நாம் சிந்திப்போம். உம்ரா பயணம் மார்க்கத்தில் இதன் நிலைப்பாடு என்ன, இதன் அமல்கள் என்ன, இதன் சவாபு என்ன, இதன் சட்டம் என்ன, எதனால் இன்றைய காலத்தில் இப்படிப்பட்ட மோசடிகள் வருகிறது, இதில் இருந்து நாம் தப்பிக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்தெல்லாம் இந்த ஜும்மா தினத்தினுடைய சிந்தனைகளாக நாம் வைத்துக் கொள்ளுவோம். உம்ராவுக்கு நிறைய சிறப்புகள் உண்டு. ஹஜ்ஜுக்கு அடுத்தபடியாய் புனிதமான ஸ்தலங்களில் ஏற்படுத்தப்படுகிற அந்த புனிதமான வணக்கத்திற்கு பெருநன்மை உண்டு. நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிற நபிமொழி, மன் அதா ஹாதல் பைத் பலம் யர்ஃபுஸ் வலம் யப்சுக், யார் இந்த கஅபத்துல்லாவிற்கு வந்து எவர்கள் பாவம் செய்யவில்லையோ, எந்த விதமான கெட்ட வார்த்தைகளும் பேசவில்லையோ, அது போன்றவர்கள், அதாவது சரியாக இந்த கஅபத்துல்லாவை வந்து நன்மைக்காக பயன்படுத்தி கொண்டவர்கள், ரஜா கயோமின் வலதத்து உம்முஹு, அன்று பிறந்த பாலகனை போல அவர்கள் திரும்பி வருவார்கள் என்று நபிமொழி பிரபலமானதாகும். இந்த ஹதீஸிற்கு விளக்கம் எழுதுகிற புகாரி ஷரீஃபினுடைய விரிவுரையாளர் அல்லாமா இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுகிறார்கள், எதுஹுலு ஃபீ தாலிக அல் ஹஜ்ஜு வல் உம்ரத்து, அன்று பிறந்த பாலகனை போல திரும்பி வருதல் என்பதில் ஹஜ்ஜும் அடங்கும், உம்ராவும் அடங்கும். உம்ராவுக்கு போய்விட்டு வந்தவர்களும் கூட சரியான முறையில் இஹ்லாஸ் என்கிற மன தூய்மையோடு அதை நிறைவேற்றி வந்தால், நிறைவேற்றி திரும்பினால் அன்று பிறந்த பாலகனை போல திரும்பி வருகிறார்கள். இங்கே நாம் சில வித்தியாசம் கவனிக்க வேண்டும். ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் இடையில வேறுபாடு உண்டு. ஹஜ் என்பதற்கு கால வரையறை உண்டு, உம்ராவுக்கு கால வரையறை இல்லை. ஹஜ் என்பது அந்த துல்ஹஜ் மாதத்தில் மாத்திரம்தான் செய்யப்பட வேண்டும். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத் என்கிறது குர்ஆன். அறியப்பட்ட பிரபலமான மாதங்களில் மட்டும்தான் ஹஜ்ஜு செய்ய முடியும். உம்ரா அவ்வாறு அல்ல, ஆண்டு முழுவதும் உம்ரா செய்யலாம். உம்ராவிற்கு காலக்கெடு கிடையாது, கால வரையறை கிடையாது. இப்படிப்பட்ட உம்ராவுக்கு மார்க்கம் பரந்து விரிந்த பல்வேறு சிறப்புகளை சொல்லுகிறது. சஹீஹுல் புகாரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல் உம்ரத்து இலல் உம்ரத்தி கஃபாரத்து லிமா பைனஹுன். ஒரு உம்ராவிலே இருந்து அடுத்த உம்ரா செய்யப்படுகிற வரை இடையிலே உள்ள பாவங்களுக்கெல்லாம் அந்த முந்தைய செய்த உம்ரா கஃபாராவாகும், குற்றப்பரிகாரமாகும். அதாவது ஒருவர் உம்ரா செய்கிறார், அடுத்து மீண்டும் சில காலம் கழித்து உம்ரா செய்கிறார், இரண்டுக்கும் இடையிலே உள்ள பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். ஹதீஸ் தொடர்ந்து வருகிறது. ஒலில் ஹஜ்ஜில் மப்ரூரி வல் ஹஜ்ஜுல் மப்ரூரு லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சுவனத்தை தவிர வேறு கூலி இல்லை என்பது புகாரி ஷரீஃபினுடைய அறிவிப்பாகும். ஒரு உம்ராவிலிருந்து மறு உம்ரா வரை பாவங்களுக்கு அது கஃபாரா என்று சொன்ன இந்த வார்த்தையில இருந்து ஹதீஸ்கலை வல்லுநர்கள் எடுக்கக்கூடிய விளக்கம் இது என்னன்னா, அதிகமாக உம்ரா செய்யலாம், உம்ராவிற்கு கணக்கு கிடையாது, உம்ரா இத்தனை தான் செய்ய வேண்டும் என்று கிடையாது. ஏனென்றால் ஒரு உம்ராவிலிருந்து மறு உம்ரா வரை என்று சொல்லப்படக்கூடிய நபிகள் நாயகத்தின் வார்த்தையில் அதிகமான உம்ரா செய்வதனுடைய ஊக்குவிப்பு அடங்கி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஒரே பிரயாணத்தில் நாம் ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறோம் அல்லது உம்ராவுக்கு போயிருக்கிறோம், ஒரு உம்ரா தான் செய்ய வேண்டுமா? ஏனென்றால் சில பேர் இந்த கருத்திலே சொல்பவர்கள் உண்டு. ஆக பலவீனமான கருத்து அது. சரியான கருத்து, பல உம்ராக்கள் செய்யலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே பிரயாணத்தில் இரண்டு தடவை, ஒரு தடவை உம்ரா செய்துவிட்டு திரும்ப அதே பிரயாணத்திலேயே ஊருக்கு போய்விட்டு திரும்பி வரவெல்லாம் இல்லை, ஒரே பிரயாணத்தில் இரண்டு உம்ராக்கள் செய்ய அனுமதி தந்தார்கள் என்கிற செய்தி ஹதீசுகளில் பதிவாக இருக்கிறது. அது பிரபலமானதும் கூட. ஒரு சில பேர் ஒரு சஃபர்ல ஒரு உம்ரா தான் செய்யணும் ஒரு பிரயாணத்துல, அதுக்கப்புறம் நீங்க திரும்ப உம்ரா செய்யணும்னா இன்னொரு தடவை ஊருக்கு போயிட்டு ஏறாம் கட்டிட்டு எல்லையை கடந்து வர வேண்டும் என்று பேசுபவர்கள் உண்டென்றாலும் இந்த கருத்து பெரும்பான்மையான மார்க்க அறிஞர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உம்ராவின் விளக்கத்தை எழுதுகிற போது இந்த வார்த்தை எழுதுகிறார்கள், லம் யகுன் பைன உம்ரத்தைஹா இல்லா திஸ்அத்து ஐயாம். 9 நாள் தான் இடைவெளி இருந்தது. ஒரு உம்ரா செய்துவிட்டு மீண்டும் அடுத்த உம்ராவை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா செய்தார்கள். மட்டுமல்ல, உம்ராவுக்காக வேண்டி செலவழிக்கப்படக்கூடிய உம்ராவுக்காக வேண்டி மெனக்கெடக்கூடிய ஒவ்வொரு சிரமத்திற்கும் கூலி உண்டு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை உம்ராவிற்கு அனுப்பி வைத்து துவா செய்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தை சொல்லுகிறார்கள், இன்ன லகி மினல் அஜ்ரி கத்ர நஸபகி வ நஃபகதகி. உன்னுடைய சிரமங்களுக்கு ஏற்றாற்போல், நீ செலவழித்த செலவுக்கு செலவினங்களுக்கு ஏற்றாற்போல் உனக்கு உம்ராவிலே கூலி உண்டு என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, அல்லாஹுவினுடைய குழு, அல்லாஹுவினுடைய குழுவினர், அல்லாஹுவுடைய விருந்தாளிகள் என்கிற பெயர் ஹாஜிக்கு பொருந்துவது போலவே உம்ராவுக்கும் பொருந்தும். சஹீஹான ஹதீஸ் ஒன்று இந்த வார்த்தையில் வருகிறது. அல் காசி ஃபி சபீலில்லா, இறைபாதையில் போராடக்கூடிய புனித போராளியும், அல் ஹாஜு வல் முஅ்தமிரு வஃப்துல்லா, ஹஜ்ஜு செய்பவரும் உம்ரா செய்பவரும் அல்லாஹுவினுடைய குழுவினர்கள், அல்லாஹுவுடைய பயணக்குழு, அல்லாஹுவினுடைய விருந்தாளிகள் இவர்கள். இந்த இறைவனின் விருந்தாளிகள் என்கிற பெயரில் ஹாஜிக்கும் பொருந்தும், உம்ரா செய்யக்கூடியவருக்கும் பொருந்தும். பாருங்கள் அன்பானவர்களே, உம்ராவை குறித்த பல விஷயங்களை யோசிக்கிற போது நமக்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த உம்ராக்கள் நினைவில் வர வேண்டும். மொத்த வாழ்க்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 உம்ரா செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வருஷத்திற்கும் ஒரு உம்ரா செய்தார்கள். ஹிஜ்ரி 6 அந்த உம்ராவுக்கு ஹுதைபியாவின் உம்ரா என்று பெயர். ஹிஜ்ரி 7 அடுத்த வருஷம் உம்ரா செய்தார்கள். அந்த உம்ராவுக்கு உம்ரத்துல் கலா என்று பெருமானாரின் வரலாற்றிலே பதிவாகிறது. ஹிஜ்ரி 8 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுனைன் போரை முடித்து கொண்டு ஜிஅர்ரானா என்ற இடத்திற்கு வருகிற போது, நாமெல்லாம் இன்றைக்கு படா உம்ரா என்று சொல்லி பெரிய உம்ரா என்று சொல்லி அந்த ஜிஅர்ரானாவுக்கு போகிறோம் அல்லவா? அங்கே போய் எஹ்ராம் கட்டிவிட்டு வந்து உம்ரா செய்கிறோம் அல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற 3வது உம்ரா அது உம்ரத்துல் ஜிஅர்ரானா என்று சொல்லுவார்கள். இந்த 3 உம்ராவுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ததற்கு நாயகம் எடுத்துக்கொண்ட மாதம் துல்காதா மாதம், அதாவது ஹஜ்ஜுக்கு முந்தைய மாதம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 3 உம்ராவையும் செய்து முடித்துவிட்டு 4வது உம்ரா ஹிஜ்ரி 10 அவர்கள் ஹஜ்ஜுக்கு வந்தபோது உம்ரா செய்தார்கள். அது ஹஜ்ஜோடு இணைந்த உம்ரா. ஆக ஹுதைபியாவின் உம்ரா, அப்புறம் உம்ரத்துல் கதா, உம்ரத்துல் ஜிஅர்ரானா, அப்புறம் உம்ரத்துல் விதா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹஜ்ஜின் போது உள்ள உம்ரா என்று சொல்லி 4 வகையான உம்ராக்கள் 4 முறைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாமும் உம்ரா செய்கிறோம். ஒரே பிரயாணத்தில் பல உம்ராக்கள் செய்கிறோம். நமது பெயரில் செய்கிறோம், அடுத்தவர்கள் பெயரில் செய்கிறோம். ஏன் அம்வாத்துகள் என்கிற மரணித்தவர்களுக்காக செய்கிறோம். நமக்காக செய்வதும் கூடும். நம்மில் மர்ஹூமானவர்களுக்கு நிய்யத்து செய்து வைத்துக் கொண்டு அவர்களின் நன்மையை நாடி அவர்களின் மறுமை நலன்களுக்காக வேண்டி என்று நிய்யத்து செய்து உம்ரா செய்தாலும் கூடும்.
உயிரோடு இருப்பவர்களில் மற்றவர்களுக்காக செய்யுதல் என்பதிலே லேசான கருத்து வேறுபாடு இருந்தாலும் மார்க்க அறிஞர்கள் அதையும் அனுமதிக்கிறார்கள். இதுவெல்லாம் உம்ராவில் இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கிற முறைகள். பாருங்கள், இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிற பெருகி வரும் உம்ராக்கள், அதன் செயல்பாடுகளில் இருக்கிற பிளஸ் மைனஸ்கள் எல்லாம் நாம் யோசிக்க வேண்டும். அன்பானவர்களே, பொதுவா உம்ராவுக்கு போற எல்லாத்துக்கும் சில பேருக்கு ஹஜ்ஜு கடமை இல்லை, ஹஜ்ஜுக்கு போகணும்னு ஆசையும் இல்லை, கஅபாவை கண்ணால பார்க்கணும், இதை எப்படியாவது என்ன கூட்டிட்டு போயிருங்க என்று சொல்லி குடும்பத்தாரிடம் நிறுவனங்களிடம் வேண்டிக் கொள்ளக்கூடிய வயதானவர்களை பார்க்கிறோம். ஹஜ்ஜு கடமை இல்லை என்றாலும் 1,00,000 ரூபாய் என்பது இன்றைக்கு அவ்வளவு பெரிய தொகையாக அல்லாமல் சாதாரணமாக முயற்சித்தாலே திரட்டிவிட முடியும் என்கிற நடுத்தர வர்க்க மக்களிடத்திலேயும் கூட அந்த காசு பணம் கையிலே இருப்புக்கு வருகிற காரணத்தால் எல்லாரும் உம்ரா செய்ய நினைக்கிறார்கள். இங்கே ஒரு தவறும் நடக்கிறது. என்னன்னா, ஹஜ்ஜு கடமையாக இருக்கிற சில பேர் உம்ரா பயணத்தை முடிச்சுட்டு அதான் பார்த்துட்டு வந்துட்டோம், காபாவை பார்த்துட்டோம், மக்காவை பார்த்துட்டோம், மதீனாவை பார்த்துட்டோம், போதும் என்று சொல்லி ஹஜ்ஜு கடமையை செய்யாமல் உம்ராவோடு முடித்து கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இன்றைய உம்ராக்களிலே இருக்கிற ஒரு மிகப்பெரிய குறைபாடு இது. அன்பானவர்களை நன்கு கவனிக்க வேண்டும். உம்ரா ஒருபோதும் ஹஜ்ஜுக்கு ஈடாகாது. இன்னொன்னு, ஹஜ்ஜுக்கு சமமும் அல்ல, ஹஜ்ஜை வீழ்த்தக்கூடிய, ஹஜ்ஜு கடமையை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு உம்ரா அப்படி உள்ள சவாபுகளையும் சட்டங்களையும் உடையது அல்ல. ஏன்னா போயிட்டு வந்த சில பேர் இவ்வளவுதானே விஷயம், கபாவை பார்த்துட்டோம், மக்காவை பார்த்துட்டோம், மதினாவை பார்த்துட்டோம், ஹரம்ல தொழுதுட்டோம், ஹஜ்ருல் அஸ்வதை தொட்டுட்டோம், திரையை பிடிச்சி துவா செஞ்சிட்டோம், போய் அங்க தங்கி இருந்துட்டு வந்தோம். சில பேர்த்திட்ட இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாங்க, அந்த மண்ணை மிதிச்சுட்டு வந்தா போதும், கண்ணால காபாவை கண்டுட்டு வந்தா போதும் என்பது மாத்திரம் நோக்கமாக வைத்துக் கொண்டு ஹஜ்ஜு கடமையை செய்யாதவர்கள் இருக்கிறார்கள். நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு உம்ராங்கிறதுல 4 விஷயம்தான் இருக்கு, உங்களுக்கெல்லாம் தெரியும். எஹ்ராம் கட்டுவோம், இங்க ஊர்ல இருந்து எல்லை கிடக்கிறப்போ எஹ்ராம் கட்டுவோம், போய் தவாபு செஞ்சு 2.5 காய் தொழுகுவோம், 7 சுத்தி சுத்தி. அப்புறம் எஹ்ராம்னு சபா மர்வால தொங்கோட்டை ஓடுவோம், தலைமுடி எடுப்போம். 4 விஷயத்துல உம்ரா முடிஞ்சிரும். ஆனால் ஹஜ் அப்படி அல்ல. ஹஜ்ஜுக்கு இன்னமும் ஏராள அமல்கள் இருக்கிறது, பிரம்மாண்டமான அமல்கள் இருக்கிறது. நீங்க மக்காவுல ஒரு 10 நாள், மதினால ஒரு 3-4 நாள் தங்கிட்டு வந்துட்டு நிறைவடைந்து விடுகிறீர்கள். அவ்வாறு நிறைவடைய முடியாது. மினா, உம்ராவுல மினா வராது.
மினால தங்க முடியாது. மினா டென்ட்டே ஓப்பனா இருக்காது. எப்போது? உம்ரா பயணத்தில். அரஃபா மைதானம், அரஃபாவில மக்கள் கூட மாட்டார்கள். ஒரு உம்ரா பயணத்தில் அரஃபாவில போய் நீ தங்க முடியாது. தங்கனாலும் அது எங்கோ உங்க ஊர்ல கிரவுண்ட்ல தங்குற மாதிரி தான். அரஃபாவுக்கு அரஃபா என்கிற புனிதம், அங்கே தங்கினால் பாவம் கழியும் என்கிற புனிதமெல்லாம் துல்ஹஜ் பிறை 9 அங்கே இருக்க வேண்டும். முஸ்தலிஃபா என்று தெருவிலே ஹாஜிகள் எல்லாம் படுத்துரளுகிற பாக்கியம் அது அங்கதான் கிடைக்கும், ஹஜ்ஜில தான் கிடைக்கும். 3 ஷைத்தான்களுக்கும் கையிலே கற்களை வைத்து கொண்டு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் சொல்லி ஷைத்தானை கல்லடிக்கிற ஒரு சூழல் ஹஜ்ஜில மட்டும்தான் ஏற்படும். அப்போ மினா, அரஃபா, முஸ்தலிஃபா, ஷைத்தானுடைய ஜம்ரத் என்கிற கல்லறிதல், ஏன் 10 அன்றைக்கு இறைவனுக்காக குர்பானி கொடுக்குதல், இந்த எந்த அமலும் உம்ராவில் இல்லை. ஆனால் நிறைய பேர் தமிழ்நாட்டில் ஹஜ்ஜு கடமையாக உள்ளவர்களே கூட நாம் பார்க்கிறோம், உம்ராவோடு மனதை நிறைவாக்கி கொண்டு அடுத்த கட்டத்திற்கு நகர்கிறார்கள். வாழ்க்கையில் வஃபாத்தாகுவதற்கு முன்னால் ஹஜ்ஜு தான் முதல்ல செய்யணும். அவர்கள் கடமை ஹஜ் என்றால் ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். சில பேரெல்லாம் சொல்லிட்டு போறது என்னன்னா, ஒரு உம்ரா போயிட்டு வந்துட்டோம்னா கொஞ்சம் நல்லா ட்ரைனிங் ஆயிரும், சர்வீஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்த ஹஜ்ஜுக்கு போறோம் என்று சொல்லி உம்ரா செய்த நிறைய பேர் அடுத்த ஹஜ்ஜுக்கு போறதில்லை. இது இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய துரதிர்ஷ்டம். அடுத்து இன்னொரு விஷயம், ஒருவேளை அப்படி ஹஜ்ஜு தப்பி போகுமானால் அதனுடைய பாவம் கடமையானவர்கள் மீது நிச்சயமாக உண்டு. கடமை இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை, அவர்கள் உம்ரா சரிதான். சில நேரம் முடியாதவர்கள் கூட இருக்கலாம். பாருங்கள், ரசூலுல்லாஹுடைய ஹஜ்ஜில ஒரு சின்ன செய்தி நமக்கு இருக்கிறது. ஹிஜ்ரி 10 எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி 10 ஹஜ்ஜிற்கு செல்லுகிறார்கள். ரசூலுல்லாஹ் இவ்வாண்டு ஹஜ்ஜு செய்கிறார்கள் என்கிற அறிவிப்பு மதீனாவிலே வெளியிடப்பட்டது. சொல்லவா வேண்டும், மதீனாவாசிகள் எல்லாம் கிளம்பி விட்டார்கள். அன்சாரிகள் குறிப்பாக ரசூலோடு ஹஜ்ஜு செய்வதற்கு ரொம்ப ஆசைப்பட்டவர்கள் எல்லாம் கிளம்பி விட்டார்கள். ஏறத்தாழ மதீனா காலியாகிறது என்கிற அளவுக்கு ஹிஜ்ரி 10 பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எல்லாரும் ஹஜ்ஜுக்கு செய்கிறார்கள், ஹஜ்ஜு செய்கிறார்கள். புகழ் பெற்ற பெருமானாரினுடைய ஹஜ்ஜை நிறைவு செய்துவிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு திரும்பி வருகிறார்கள். ஒரே ஒரு பெண், வயதான பெண், அன்சாரி குலத்தை சார்ந்த பெண், ரசூலுல்லாவோட ஹஜ்ஜுக்கு வரல. அந்த அம்மா ஹஜ்ஜுக்கு வரலையே, அதாவது அவங்க வந்திருக்கணுமே, அவங்க வரலையேன்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணம் விசாரிக்கிறார்கள். அந்த அம்மாவை கூப்பிட்டு கேட்டப்போ, இஷ்டகத்து மர்அத்துல் இம்ராத்துல் அன்சார் இல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிகில்லத்தி தாப்பா, வாகனம் இல்லை, வசதி இல்லை அப்படிங்கிறத அந்த அம்மா காரணமாக சொல்லுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணுக்கு சொன்ன வார்த்தை இன்றைக்கு வரையும் பிரபலமானது. என்ன சொன்னாங்க? இதா கான ரமதானு ஃபஅ்தமிரி, நீ எங்கூட ஹஜ்ஜுக்கு வரல, எங்கூட ஹஜ்ஜுக்கு வரலன்னா பரவாயில்ல, ரமலான் வருதல்ல, ரமலான்ல நீ உம்ரா செய்திரு, ஃபஅ்தமிரி சொல்லிட்டு அதோட நிறுத்தல சொன்னாங்க. ஃபஇன்ன உம்ரத்தன் ஃபீ ரமதான தஅதிலு ஹஜ்ஜதன், ஏனென்றால் ரமலானில் செய்யப்படக்கூடிய ஒரு உம்ரா ஹஜ்ஜுக்கு சமமானதுன்னு சொல்றாங்க. இதே ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு வார்த்தை சேர்ந்து வருது. ரிவாயத்தில் முஸ்லிமின் தஅதிலு ஹஜ்ஜதன் மஇ, ரமதானில் செய்யப்படுகிற ஒரு உம்ரா என்னோடு ஹஜ்ஜு செய்வதற்கு சமமானது. ஏன்னா அந்த அம்மா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஹஜ்ஜு செய்யணும்னு தான் நினைச்சிருந்துச்சு, முடியல, வாகன வசதி இல்லை. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஏன் கூட ஹஜ்ஜு செஞ்ச மாதிரி உள்ள வாய்ப்பு உனக்கு கிடைக்கும், நீ வேணா ரமலான்ல உம்ரா செய் என்று பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த வார்த்தையை கவனிக்கணும். இதுல ரமலானில் உம்ரா செய்தால் ஹஜ்ஜுடைய சவாபு கிடைக்கும்னு அர்த்தம். ஹஜ்ஜு கடமை விழுகாது. நீங்கள் தொடர்ந்து 10 வருஷம் வேண்டுமானாலும் வருஷ வருஷம் ரம்ஜான்ல உம்ராவுக்கு போங்க, ஹஜ்ஜின் சவாபு கிடைக்கும். ஹஜ்ஜு கடமையை செய்தது போல உள்ள சட்டம் அதுக்கு இல்லை. ஹஜ்ஜு கடமை தனியாக அதை செய்தாக வேண்டும். அன்பானவர்களை, இன்றைக்கு இந்த பெருகி வரக்கூடிய உம்ராக்களினுடைய பிளஸ் மைனஸ்களை யோசிக்கிற போது ரொம்ப முக்கியமா சில விஷயங்களை சொல்ல வேண்டும். அதிகமா நீங்கள் கடந்த வாரத்தில் பார்த்தால் ஏமாற்றி விட்டார்கள், எங்களுக்கு ரிட்டர்ன் டிக்கெட் இல்லை, எங்களுக்கு ஹோட்டல்ல தங்குற இடம் இல்லை, எங்களுக்கு நல்ல சாப்பாடு இல்லை, கொண்டு வந்து அம்போனி இறக்கி விட்டு போயிட்டாங்க, நாங்க அங்க இருக்கிற விசாரத் தூதரகத்துல அமைச்சரவையில போய் நாங்க முறையிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு ஊர் திரும்புவதற்கு எங்களுக்கு வழி தெரியல, கண்ணீரும் கம்பளையுமாய் அழுகக்கூடிய பேட்டி கொடுக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் பெரியவர்கள் நிறைய பேர்த்த பார்க்கிறோம். இந்த மோசடிகள் எல்லா துறையும் வளரும் போது அந்த துறையில மோசடிகள் வரும். எப்போ உம்ரா பயணங்கள் பெருகிவிட்டதோ அப்போ மோசடிகளும் பெருகிருச்சு. தயவு செய்து இதை எல்லாம் கொஞ்சம் சில சில களப்பற்ற முஸ்லிம்களினுடைய ஆசையிலே இவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள். சில, எல்லாரும் அல்ல, மிக நல்ல முறையில் சேவை செய்யக்கூடிய பாரம்பரியமான பல்வேறு நிறுவனங்கள் இருக்கிறது. நாம் அதை பற்றி பேசவில்லை. சும்மா ஏதாவது ஒரு கவர்ச்சியான விளம்பரம், வாங்க பாட்டி உங்களுக்கு காபாவை கண்ணில் காட்டுறோம், வாங்க உம்மா உங்களை வாப்பா நாங்கள் கண்ணில் காட்டிடுறோம், கூட்டிட்டு போறது, ஏழை ஜனங்களுக்கு ஏற்ப ஆசையை தூண்டுவது. நீங்க வெறும் 60,000 ரூபா கொடுத்தா போதும், நீங்க 55,000 ரூபா கொடுத்தா போதும், 3 மாசத்துக்கு முன்னாடியா இருந்தா 50,000 ரூபா கொடுத்தா போதும், நாங்க அதுக்கப்புறம் கூட்டிட்டு போவோம் என்று சொல்லக்கூடிய நபர்கள் உண்மையாக சேவை செய்பவர்களா?
அவர்கள் ஹஜ்ஜு உம்ரா சம்பந்தமாக அறிவாற்றல் உள்ளவர்களா, மார்க்க சட்டங்கள் தெரிந்தவர்களா, கூட்டிட்டு போறவங்க நியாயமா நடந்துக்கிறாங்களா, அவங்களுக்கு கூட இதுக்கு முன்னாடி பயணம் பண்ண எல்லாரும் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்களா, சான்றிதழ் கொடுத்துருக்காங்களா, எதுவுமே தெரியாம காசு கம்மின்னு ஒன்ன போய் சேர்ந்துட வேண்டியது. ஏமாற்றப்படுவதற்கான முதல் காரணம் அதுதான். 50 ரூபாய்க்கும் 60 ரூபாய்க்கும் கூட்டிட்டு போறேன்னு ஒருத்தர் சொல்லும் போதே அதனுடைய பின்புலங்களை குறித்து யோசிக்க வேண்டாமா? அங்க வசதி குறைவாக தான் இருக்கும். ஒரு 60 ரூபாய்க்கு கூட்டிட்டு போறவர் உங்களை எங்க கொண்டு போய் போடணுமோ அங்கதான் போடுவார். ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் ரூம் இருக்கும். தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, எள்ளுக்கேத்த உருண்டை மாவுக்கேத்த பணியாரம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்கல்ல. நீங்க எவ்வளவு காசு கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து. முதல்ல இது சம்பந்தமான நன்கு ஆய்வு செய்து மற்றவங்கள்ட்ட அனுபவத்திட்ட கேட்டுட்டு சொல்லணும். இதுல பல்வேறு மோசடிகள்ல உம்ரா ஏற்பாட்டாளர்கள் செய்யக்கூடிய இன்னொரு இது என்னன்னா, பிரபலமான உலமாக்கள் பெயரை சொல்றது. அவரு எங்க கூட வர்றாரு, அவர் ஒருத்தரை கூட்டிட்டு போயிட்டு அவர் பேர்ல 100 பேர் 200 பேரை சேர்த்துறது. அவர் வர்றாரு எங்க கூட, அவரு வர்றாரு எங்க கூட. பாவம் அந்த அஜர்த்து ஒரு உம்ரா செய்யறதுக்காக போயிருப்பார். அவர் பேரை சொல்லியே 100 200 பேரை சேர்த்தி கொண்டு போய் எல்லா விதமான சிரமங்களையும் நல்லா தெரிஞ்சுங்க. திரும்ப திரும்ப உம்ரா ஏற்பாட்டாளர்களுக்கு சொல்லுகிறோம், ஹதீஸ்ல வந்திருக்கிற வார்த்தைப்படி இவங்க வஃதுல்லா, அல்லாஹுடைய குழு. இந்த அஜாப் அல்லாஹு அஸ்ஸ வஜல், அவங்க துவா செஞ்சுட்டா அல்லாஹ் கபூல் செஞ்சிருவான். இன்சஅலு அதஹுமுல்லாஹ், என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான். எங்களை கொண்டு வந்து இப்படி பாடா படுத்துட்டானே இவன் நல்லா இருப்பானான்னு கேட்டாங்கன்னு வைங்களேன், அது ஹஜ்ஜிலையோ உம்ராவிலையோ காபத்துல்லாலேயோ மக்காவிலேயோ துவா கபூல் ஆகக்கூடிய இடங்கள்ல கேட்டா நீங்க இல்ல, உங்க சந்ததியே நாசமா போயிடும். நான் பத்வா செய்வதாக நினைக்க வேண்டாம். சில பேர் பொருளாதாரத்தினுடைய பேராசையில இந்த மாதிரி ஆஜிகளுடைய உம்ரா செய்பவர்களுடைய வாழ்க்கையில அவங்க பணங்கள்ல விளையாடுறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நாம் ஆய்வு செய்துதான் செல்ல வேண்டும். முதல்ல ஒரு விஷயம், ஓரளவு ஹஜ் உம்ரா சம்பந்தமான இல்மு, மார்க்க ஞானம் அவங்களுக்கு இருக்குதா? ஒண்ணு. நீண்ட கால அனுபவம் அவருக்கு இருக்கா? அவர் கூட போயிட்டு வந்தவங்க எல்லாரும் அத்தனை பேரும் அதிருப்தி இல்லாமல் திருப்தியாக ஓரளவு பாராட்டி சொல்லுகிறார்களா? இவர் சேவை மனப்பான்மை உள்ளவரா? இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு தயவு செய்து உம்ராவுக்கு போங்க. நீங்கள் 80,000 கொடுப்பீர்களா 90,000 கொடுப்பீர்களா என்று இல்லை. ஏமாற்றுகிற மோசடி பேர்வர்களிடம் மிக நல்ல நன்றாக இருக்க வேண்டும். ரிட்டர்ன் டிக்கெட்டே போடாம கூட்டிட்டு போறான். இங்கேயே நீங்க அதையெல்லாம் பார்க்கணும். எங்களுடைய விசாவை காட்டு, எங்க ரிட்டர்ன் டிக்கெட்டை எங்கள்கிட்ட கொடு, நாங்க எந்த ஹோட்டல்ல தங்க போறோமோ அந்த ஹோட்டலுடைய நீ பண்ணியிருக்கிற அந்த உறுதி டாக்குமெண்ட் என்னங்கிறத எங்களுக்கு கொடு. இதையெல்லாம் கேட்டு வாங்குற கூட தெரியாம அப்பாவித்தனமா காசை கொண்டு போய் கொடுத்துட்டு இன்றைக்கு ஏமாந்து நிற்கிற, அங்க போய் அழுதுட்டு இருக்கிறவங்க. இது ஏற்பாட்டாளர்களை மட்டும் சொல்ல முடியாது. அதாவது பெரிய பாவிகள் அவர்கள், சந்தேகம் இல்லை. இந்த மாதிரி ஹாஜிகளை உம்ரா செய்பவர்களை கஷ்டப்படுத்துபவர்கள். ஆனா அதே சமயம் எந்தவித முன் யோசனை இல்லாமல் கத்திரிக்காய் தக்காளி வாங்குறது கூட நின்று காய்கறி விற்கிற கிளவிட்டு அவ்வளவு பேரம் பேசி சொத்த கத்திரிக்காயும் நல்ல கத்திரிக்காயும் பார்த்து எடுக்கிற நமக்கு ஒரு மிகப்பெரிய இபாதத்தை செய்யக்கூடிய பயணத்தில் இவ்வளவு பெரிய காசு தொகையை கொடுக்கக்கூடிய இடத்துல இதையெல்லாம் முன்பின் யோசிக்க வேண்டாமா? தயவு செய்து இந்த விஷயங்களை எல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும். கடைசியாய் ஒரு செய்தி, உம்ரா பயணங்களில் இன்றைக்கு நடக்கிற மோசடிகள் என்பதை விட பெருகி வரும் உம்ராக்களிலே கவலைக்குரிய இன்னொரு விஷயம் என்னவென்றால், போக போக சுற்றுலா மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரும் போறாங்க, பையன் பேரன் பேத்தி மாமியா மருமகன் நாத்தனார் எல்லாம் ஃபேமிலியாக போகிறார்கள். ஆர்வமாக இருந்தால் வேணாம்னு சொல்லலை, பாராட்டுக்குரியதுதான். குழந்தை குட்டியவெல்லாம் கூட்டு போகுது. போக போக இது ஒரு பிக்னிக் மாதிரி சுற்றுலா மாதிரி ஆகுது. ஏன் சுற்றுலா என்று சொல்லுகிறோம் தெரியுமா? ஒரு உம்ரா பயணத்தை முடித்து விட்டு வந்ததற்கு பின்னால் ஒரு சின்ன மாற்றமாவது வரணும் அல்ல. முன்னால தொழுகாம இருந்தார், உம்ரா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தொழுகிறார். முன்னாடி அவர் தாடி வைக்காம இருந்தார், ஹஜ்ஜு உம்ராவெல்லாம் போயிட்டு வந்த உடனே கொஞ்சம் தாடி வச்சிருக்கார். முதல்ல வேற மாதிரி தவறான தொழில் பண்ணிட்டு இருந்தார், இப்ப அந்த தவறான தொழில் பண்றதில்லை. இப்படி ஏதாவது ஒரு மாற்றம் வந்தால் தானே அந்த உம்ராவும் அர்த்தமாகும், அது ஒப்புக்கொள்ளப்பட்டதாகவும் ஆகும். ஒன்றுமே இல்லாமல் ஊட்டி கொடைக்கானல் காஷ்மீர் என்றெல்லாம் சுற்றுலா செல்லுவது போல இதுவும் ஒரு சுற்றுலாவாக எந்த காலத்திலும் ஆகிவிடக் கூடாது. பயணிகளும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அதைவிட மிகப்பெரிய எச்சரிக்கை, உம்ரா செய்வோரை ஏமாற்றி பிழைப்பு நடத்துகிற ஈனத்தனமான அந்த மோசடி பேர்வழிகள் அல்லாஹுவுக்காக தௌபா செய்து அதிலிருந்து விடுபட வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா வாழும் காலத்தில் ஹஜ்ஜும் உம்ராவும் மீண்டும் மீண்டும் மன நிறைவுடனும் ஆரோக்கியத்துடனும் பயணத்தின் எல்லா வசதிகளுடனும் நல்ல வழிகாட்டுதல்களுடனும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் உம்ரா செய்ய அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.